Hi friends, அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four original question paper. இந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற ஒரு ப்ராப்ளம் இப்போ நம்ம பார்க்கலாம். A number x is divisible by thirteen. When this number is divided by sixteen, twenty-four, thirty-two, it leaves some remainder six in each case. The least value of x is dash. Options are three ninety, three ninety-one, three eighty-nine, three ninety-two. ஒரு எண் x ஆனது பதிமூன்றால் வகுப்படும். இந்த எண் பதினாறு, இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டால் வகுக்கும் போது ஒவ்வொரு முறையும் மீதி ஆறு கிடைக்கிறது எனில் x இன் மிகச்சிறிய மதிப்பு. இது வந்து நம்ம ரெண்டு முறையில் போடலாம், ரெண்டு டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸில் போடலாம். எப்படின்னா, இந்த நம்பர் வந்து டிவிசபிள் பை தேர்ட்டின் கொடுத்துருக்காங்க. அப்போ தேர்ட்டின் டேபிள் ஞாபகம் வச்சுக்கணும். One thirteens are thirteen, two thirteens are twenty six, three thirteens are thirty nine. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் சொல்லி பார்க்கணும். அதுக்கு அடுத்தது இதுக்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சி போடலாம். ஃபர்ஸ்ட் இந்த தேர்ட்டினால இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? டிவிசபிள் பை தேர்ட்டீன், அந்த எண் வந்து பதிமூன்றால் வகுப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போது இந்த இருக்க ஆப்ஷனில் இந்த முந்நூற்றி தொண்ணூறு த்ரீ நைன்ட்டி மட்டும் தான் பதிமூணால் வகுக்க முடியும். மூணு பதிமூணு முப்பத்தொம்போது என்ன வருது? மூணு பதிமூணு முப்பத்தொம்போது இந்த ஜீரோ. அதே மாதிரி three nineteens are thirty nine zero. அப்போது மூன்றால் வகுப்படும் எண் அந்த எக்ஸ்ன்றது என்னன்னா தேர்ட்டி தான். இதான் ஆன்சர். இந்த தேர்ட்டி தான் ஆன்சர். ஸோ இந்த த்ரீ நைன்ட்டி த்ரீ நைன்ட்டி தான் நம்மளுக்கு ஆன்சர். ஸோ எங்கே இருக்குது நம்மளுக்கு three ninety? Three ninety is the ஆன்சர்னு நம்ம எழுதுறோம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட். எல்சிஎம் மெத்தடாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஸோ இதுதான் ட்ரிக்கு, ரொம்ப ஈஸி. இது பார்க்கறதுக்கு இவ்வளோ பெருசாக இருந்தால் கூட ஒரு செகண்டில் பதிமூணால் வகுப்படுமா? ஒரு பதிமூணு பதிமூணு, ரெண்டு பதிமூணு இருபத்தாறு, மூணு பதிமூணு முப்பத்தொம்போது. இது எங்கேயாவது முப்பத்தொம்போது இருக்குதா? அதோ இருக்குது. அப்போ பத்து பதிமூணு முந்நூற்றி தொண்ணூறு முடிஞ்சு போச்சு. இதுதான் ஆன்சர். இதை விட்டுட்டு இது நீங்கள் எல்சிஎம் கண்டுபிடிச்சி மிச்சம் ஆறு கிடைக்குதுன்னா அந்த எல்சிஎம்மோட நீங்கள் வந்து தேர்ட்டீன் டேபிளை மல்டிப்ளை பண்ண, பதிமூணாம் வாய்ப்பாடை மல்டிப்ளை பண்ணி அது கூட இந்த முந்நூற்றி தொண்ணூறு ரேஞ்சு கிட்டத்தட்ட எந்த நம்பர் வருதோ அது கூட நீங்கள் ஆறை கூட்டணும். அந்த மெத்தடை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சிம்பிள். பாய். கணக்கை போட்டு பாருங்கள், டவுட்ஸ்லாம் கேளுங்க. Nine one seven six seven six double two one five. Myself Latha, B S C Maths in Madras Christian College Tambaram, M B A H R Madras University friends. Bye.